கடந்த அக்டோபர் 13ஆம் தேதி இந்திய உச்சநீதிமன்றம் இந்த கரூர் கூட்ட நெரிசல் விபத்து தொடர்பான வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த இடைக்கால உத்தரவு வந்த உடனே இது இவங்களுக்கு சாதகமா இருக்கு, இவங்க தோத்துட்டாங்க, இவங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ள பல்வேறு விவாதங்கள் போயிட்டு இருக்குது. உண்மையாவே அந்த உத்தரவு என்னதான் சொல்லுது? இவங்க மேல தப்பு, அரசாங்கத்தின் மேல தப்புன்னு சொல்லுதா, இல்ல அந்த கட்சிக்காரங்க மேல தப்புன்னு சொல்லுதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தெளிவா உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை அவர்களுடைய உத்தரவுல விளக்குறாங்க. மனுதாரர்கள் தரப்புல, அதாவது உச்சநீதிமன்றத்திற்கு வந்திருக்கிற இந்த மனுதாரர்கள் தரப்புல ஏகப்பட்ட அலிகேஷன் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா therefore those allegations are left for adjudication on merits at later stage. அதாவது வழக்கின் பிற்பாடு எதிர்தரப்புலயும் அவங்க பதிலுரை சொன்னதுக்கு அப்புறம் வழக்கு நடக்கும் பொழுதுதான் இந்த வழக்குல யார் பக்கம் மெரிட்ஸ் அப்படிங்கறதெல்லாம் முடிவு பண்ணும். நாங்க இப்ப அந்த இடத்துக்கெல்லாம் போகல, நாங்க ஒரு இன்டரிம் டைரக்ஷன் தரோம். அந்த இன்டரிம் டைரக்ஷன் என்ன அப்படின்னா, இந்த மாநில அரசாங்கத்திடம் இருக்கிற இந்த விசாரணை அப்படிங்கிறது நாங்க சிபிஐக்கு மாத்துறோம். எதன் அடிப்படையில அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் தான். இந்த வழக்குல இருக்கிற மனுதாரர்கள் எல்லாம் மாநில அரசாங்கத்தின் மீதும் மாநில காவல்துறையின் மீதும் குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. மேற்படி இதே வழக்கு விசாரணை அதே காவல்துறையினர்கிட்ட இருக்கிற பட்சத்துல அது நேர்மையா இருக்காது அப்படின்னு சொல்லி மனுதாரர்கள் தரப்புல சொல்றதுல ஒரு பிரைமா ஃபேசி இன்கிரீடியன்ஸ் இருக்கு ஒரு உத்தரவு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றுறாங்க. இந்த மனுதாரர்கள் யாரு, இந்த மனுதாரர்கள் எந்த விஷயத்தை சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மனுதாரர் தமிழக வெற்றி கழகம் எதிர் PH Dinesh. இந்த PH Dinesh அவர்களுடைய வழக்குல தான் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸை வந்து கொண்டு வரணும். ஒரு பொலிட்டிக்கல் ரேலி நடக்குது, ஒரு ரோட் ஷோ நடக்குது அப்படின்னா மாநில அரசாங்கம் அதற்கான கைட்லைன்ஸ், வழிகாட்டு நெறிமுறைகளை வரையறை செய்யணும் அப்படிங்கிற ஒரு டைரக்ஷனை உத்தரவு கொடுத்திருந்தாங்க. அதே நேரத்துல அதே சென்னை உயர்நீதிமன்றம் அதே வழக்குல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை ஏற்படுத்துறாங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஏற்படுத்தி இந்த கரூர்ல நடந்த சம்பவம் தொடர்பா விசாரணை நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு SITயை ஃபார்ம் பண்றாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஷ்ரா கார்க் அவர்களுடைய தலைமையில அந்த விசாரணை கமிட்டி அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருந்தது. அந்த உத்தரவை சேலஞ்ச் பண்ணி தமிழக வெற்றி கழகம் உச்சநீதிமன்றத்திற்கு வராங்க. அதே நேரத்துல பன்னீர்செல்வம் பிச்சைமுத்து அப்படின்ற எதிர் யூனியன் ஆஃப் இந்தியா அப்படின்ற மனுதாரர் அவர் வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் 2 தனிநபர்கள் நேரடியாக உச்சநீதிமன்றத்தை, அதாவது சரத்து 32 படி, அந்த அதிகாரத்தின்படி, அந்த ஜூரிஸ்டிக்ஷன் படி நேரடியாக உச்சநீதிமன்றத்தை நாடி இந்த விசாரணையை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதன் பின்பாக மதுரை பெஞ்ச்ல ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்ட இந்த வழக்கை அதே சேம் ப்ரேயர் தான், சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்ற வழக்கை சேலஞ்ச் பண்ணி உச்சநீதிமன்றத்திற்கு வராங்க. அப்ப இந்த வழக்கு உத்தரவுல வழக்குடைய மெரிட்ஸுக்கே போகாம, அந்த வழக்குனுடைய விசாரணைக்கே போகாம உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை தந்திருக்குது அப்படின்னா அதுதான் இடைக்கால உத்தரவு. பிரைமா ஃபேசி ஒரு வழக்கின் முகாந்திரம், ஓகே மனுதாரர் தரப்புல ஏதோ ஒரு முகாந்திரம் தெரியுது அவங்க கேட்கிற பிரேயர்ல அப்படிங்கிறத வச்சுதான் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த உத்தரவு முழுக்கவே பாத்தீங்கன்னா அரசின் மீது தப்போ இல்ல அந்த கட்சியின் மீது தப்போ எந்த இடத்துலயுமே குற்றம் சாட்டி இந்த உத்தரவு கொடுக்கவே இல்லை. அப்ப அந்த உத்தரவுல என்னதான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, என்டையர்லி டெக்னிக்கல், அதாவது 482 ஜூரிஸ்டிக்ஷனுக்கு கீழே மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றம் இந்த பர்டிகுலர் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணதா இருக்கட்டும், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸுக்கான டைரக்ஷன்ஸை கொடுத்ததா இருக்கட்டும், 482 ஜூரிஸ்டிக்ஷனுக்கு கீழே நம்ம எல்லாருக்குமே தெரியும் 482 ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்றது wider power to the high court, inherent powers of high court. நீங்க அந்த ஒரு பர்டிகுலர் பவருக்கு வந்துட்டு அது லிமிட்டெட் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் எந்தெந்த இடத்துலலாம் லிமிட்டெட் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே வரையறுக்கப்படாதது. எந்த இடத்துல அதற்கான ஒரு வரையறை கிடைக்கும் அப்படின்னா உச்சநீதிமன்றம் தான். ஒரு உயர்நீதிமன்றத்தின் 482 ஜூரிஸ்டிக்ஷனுக்கு கீழே ஒரு நீதியரசர் சொன்னதை உச்சநீதிமன்றம் வந்து இல்ல இது ரொம்ப வைடர் பவரா இருக்கு, இந்த ஸ்கோப் உங்களுக்கு இல்ல அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய இதுவரை இதுதான் அவங்களுக்கான லிமிட், இதை தாண்டி அவங்க கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எந்த வித ஒரு பர்டிகுலர் ஒரு எக்ஸ்பிளிசிட்டான ஒரு லிமிடேஷன் அப்படிங்கிறது அந்த ஒரு ஜூரிஸ்டிக்ஷனுக்கு கிடையாது. அந்த ஒரு ஜூரிஸ்டிக்ஷனை பயன்படுத்தி தான் இங்க FIR quash, charge sheet quash, general directions, இன்னும் சொல்லணும்னா தேவைப்படும் பட்சத்துல ஒரு கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்ணிட்டு வாங்க, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃப்ரேம் பண்ணிட்டு வாங்க, இந்த பர்டிகுலர் வழக்கை இப்படிதான் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கைட்லைன்ஸை கொண்டு வாங்க அப்படின்ற கைட்லைன்ஸ்லாம் வந்து அந்த 482 ஜூரிஸ்டிக்ஷன்ல கொண்டு வந்தது தான். ஸோ அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இப்ப நாம கூட சமீபத்துல ஒரு வழக்கு எடுத்தோம். இது என்ன வழக்கு அப்படின்னா, எந்த வித நோட்டீஸுமே கொடுக்காம சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகளுக்கு, ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்கிற காவல் அதிகாரிகளுக்கு எந்த வித ஒரு நோட்டிபிகேஷனும் கொடுக்காம திடீர்னு வந்து ஒரு பேங்க்கு தனிநபருடைய அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்றது. இதற்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கமிஷனருக்கு வந்து ஒரு டைரக்ஷனை கொடுத்து இதற்கான ப்ராப்பர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கமிஷனர் ஆஃப் போலீஸ் அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொண்டு வந்தாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில தான் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை வந்து எப்படி ஃப்ரீஸ் பண்ணணும், அப்படி ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா யார் யாருக்கிட்டலாம் முன்னாடி தகவல் கொடுக்கணும், யார் யாருக்கெல்லாம் நோட்டீஸ் ப்ரியார் நோட்டீஸ் கொடுக்கணும், யார் யார்கிட்ட அனுமதி பெற்று ஒருத்தருடைய ஒரு தனிநபருடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கைட்லைன்ஸ்லாம் ஃப்ரேம் பண்ணாங்க. ஒரு 482 ஜூரிஸ்டிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு வைடர் பவர் தான். ஸோ அந்த 482 ஜூரிஸ்டிக்ஷனுக்கு கீழே தான் மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றத்துல மாண்புமை நீதியரசர் அவர்கள் அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இதுல முக்கியமா ஒரு 3 விஷயத்துல சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவருடைய தனிநபரை விமர்சிக்கும் பொழுது அந்த பர்டிகுலர் பார்ட்டியை நீங்க வந்து ஒரு பார்ட்டியா இம்ப்ளீட் பண்ணாம விட்டுட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே நேரத்துல கட்சிக்கான கூட்டங்களை நடத்துவதற்கான கண்டிஷன்ஸை வந்து மாநில அரசாங்கங்கள் வந்து தளர்த்தணும், அனைத்து கூட்டங்களுக்கும் அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லி இதே கட்சியினால தொடரப்பட்ட வழக்குல ஆல்ரெடி இதே 482 ஜூரிஸ்டிக்ஷன்ல இருந்த நீதியரசர் அவர்கள் ஒரு எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணுங்க, இந்த மாதிரி வந்து ஒரு ரோட் ஷோஸோ ஒரு பொலிட்டிக்கல் ரேலியோ நடந்தா அதெல்லாம் வந்து எப்படி வந்து நடத்தணும், அதுல வந்து ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அந்த கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கிற பட்சத்துல எப்படி இன்னொரு வழக்கை வந்து நீங்க எடுத்தீங்க? அதே நேரத்துல இந்த மாதிரியான ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ஸ் கிட்ட வரும். டிவிஷன் பெஞ்ச் மட்டும்தான் அதை கொண்டு வர முடியும். எப்படி சிங்கிள் பெஞ்ச் நீதியரசர் அதுல வந்து தீர்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு இந்த வழக்கின் உத்தரவு முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா டெக்னிக்கலி ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஹைகோர்ட்டு கிட்ட கொஷின் பண்ற மாதிரி தான் இருக்குது. இந்த உத்தரவின் அடிப்படையில பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நலன் சேர்க்கும் வகையில ஏதாவது உத்தரவு இருக்கா அப்படின்னா எந்த உத்தரவுமே கிடையாது. இல்ல அரசாங்கத்திற்கு பின்னடைவு தருகிற வகையில ஏதாவது உத்தரவு இருக்கா அப்படின்னா அந்த மாதிரியான எந்த உத்தரவுமே இந்த உச்சநீதிமன்றம் தரல. அப்ப என்ன உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 5 டைரக்ஷன்ஸை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைரக்ஷன், இந்த சம்பவம் தொடர்பா கரூர் போலீஸ் ஸ்டேஷன்ல முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு இருக்கிற அந்த என்டையர் இன்வெஸ்டிகேஷனையுமே நான் சிபிஐக்கு மாத்துறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதற்கடுத்து டைரக்டர் ஆஃப் சிபிஐக்கு ஒரு டைரக்ஷனை கொடுக்குது. என்ன அப்படின்னா, நீங்க இந்த விசாரணையை எந்த அதிகாரியை வச்சு நடத்தலாம் அப்படிங்கறத நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அதே நேரத்துல அந்த அதிகாரியை அசிஸ்ட் பண்றதுக்கு எந்தெந்த அதிகாரிகள்லாம் நியமிக்கப்படலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு டைரக்ஷனை பர்டிகுலரா கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டிருக்கிற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கிட்ட இருந்தும் மாநில அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்டிருக்கிற ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தனிநபர் ஆணையத்திடம் இருந்த விசாரணைகள் மற்றும் கரூர் மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் அந்த பர்டிகுலர் ஸ்டேஷன் இருந்த என்டையர் இன்வெஸ்டிகேஷன் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சிபிஐ கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு மாநில அரசாங்கம் நியமிக்கப்பட்ட தனிநபர் ஆணையத்தையும் உயர்நீதிமன்றம் நியமிக்கப்பட்ட இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையும் தூக்கிடுறாங்க. இறுதியா தமிழ்நாடு அரசாங்கம் கிட்ட ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த சிபிஐ உடைய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அவங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தரணும். அவங்களுக்கு தேவைப்படுகிற பட்சத்துல அதற்கான லாஜிஸ்டிக் சப்போர்ட்ஸை வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு சிபிஐக்கு மாற்றியதோடு மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த சிபிஐ ஒழுங்கா வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு குழுவை நியமிக்கிறோம். அந்த குழு யாருடைய தலைமையில இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி அவர்களுடைய தலைமையில மற்றும் ஓய்வு பெற்ற நீதியரசர் அவர்கள் தேர்ந்தெடுக்கிற 2 ஐபிஎஸ் ஆபீசர்ஸ். அவங்க தமிழ்நாட்டுல கூட பணி செஞ்சிட்டு இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல நேட்டிவா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மேண்டேட் பண்ணி ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. அந்த கமிட்டி வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை ரெகுலரா வந்து மானிட்டர் பண்றதுக்கும் இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் நடத்துங்க அப்படின்னு சொல்லி டைரக்ஷன்ஸை வந்து அந்த சிபிஐக்கு கொடுக்கறதுக்கும் அவங்களுக்கான பவர்ஸை வந்து ஃப்ரேம் பண்றாங்க. அதே மாதிரி அந்த கமிட்டி எப்பெல்லாம் வந்து சிபிஐ கிட்ட இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீஜர் ப்ராசஸ் எந்த நிலைமையில இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு கேட்டாலுமே அந்த சிபிஐ வந்து ஃபுல் கோஆபரேட்டிவா இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விசாரணை போயிட்டு இருக்குது, அதோட ஸ்டேஜஸ் இதெல்லாம் அப்படிங்கறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் அவர்களுக்கென்று ஒரு தனி ப்ரொசீஜரை அவங்களே கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி உச்சநீதிமன்றம் இந்த வழக்கின் இறுதி விசாரணை அல்ல, இது இறுதி உத்தரவே கிடையாது. அரசாங்கத்து தரப்புல இன்னும் பதில் கொடுக்கல. இருந்த போதும் இந்த வழக்கை நான் வந்து இடைக்காலமா ஒரு உத்தரவு கொடுக்குறேன். அந்த இடைக்கால உத்தரவு தான் இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தினதும், அதே நேரத்துல இந்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசன் தரப்பில அந்த சிபிஐ கண்காணிக்கிறதுக்கான ஒரு குழுவை ஏற்படுத்தியதோ தவிர இன்னுமே இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல பெண்டிங்கா தான் இருக்கு. சரி, இந்த வழக்கு உத்தரவுனால யாருக்கு நலன் யாருக்கு கெடுதல் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த உத்தரவின் மூலம் ஏதாவது ஒரு கெயின் இருக்கா, இந்த உத்தரவுல ஏதோ ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்லி இருக்கிறாங்களா, சுட்டி காட்டி இருக்கிறாங்களா அப்படின்னா எந்த வித விஷயங்களும் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல இல்ல. அதே நேரத்துல இவர்கள் மேல தப்பு, இவர்கள் மேல தப்பு இல்லை அப்படிங்கிற எந்த வித விஷயமும் இந்த உத்தரவுல கிடையாது. இந்த உத்தரவுல சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் தான். Transfer the case from state police, SIT and chief மினிஸ்டரால உருவாக்கப்பட்ட அந்த தனிநபர் ஆணையத்திலிருந்து என்டையர் ரெக்கார்ட்ஸை சிபிஐக்கு மாத்துறது, அதே நேரத்துல அந்த சிபிஐ கண்காணிக்க ஒரு குழுவை ஏற்படுத்தினது, இது மட்டும்தான் உத்தரவு. இன்னுமே இந்த வழக்கு விசாரணையில தான் இருக்கு. இந்த விசாரணை அட் லேட்டர் ஸ்டேஜ் தான் வந்து யார் பக்கம் மெரிட்ஸ் அப்படிங்கிறதும் சுப்ரீம் கோர்ட்டால சொல்ல முடியும். இந்த வழக்கு முழுமைக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ல ஒரு ரிஜிஸ்ட்ரி எப்படி இந்த கேஸை வந்துட்டு நம்பர் பண்ணியிருக்கலாம், ஒரு ரிஜிஸ்ட்ரி வந்து சீஃப் ஜஸ்டிஸோட ஒப்பீனியன் இல்லாம எப்படி வந்து தனிநபர் அமர்வுக்கு இந்த வழக்கை எடுத்துட்டு போயிருக்கலாம், அப்படியே தனிநபர் அமர்வுக்கு இது போன்ற வழக்கு லார்ஜர் ஸ்கோப்ல வரும்பொழுது அதை எப்படி வந்து எடுத்து விசாரிக்க முடியும் அப்படின்னு உயர்நீதிமன்ற நீதியரசருக்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் சர்டைன் கொஷின்ஸை எழுப்பி அவர்களுக்கான பதிலை வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கால அவகாசம் கொடுத்திருக்குது. இதை தாண்டி இந்த வழக்குல கொண்டாடுவதற்கோ இல்லை இது இந்த வழக்குல ஒரு தனிப்பட்ட கட்சியோ இல்ல அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளோ கொண்டாடுகிற அளவிற்கு இதுல எதுவுமே கிடையாது. ஏற்கனவே அந்த கட்சியினுடைய தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், சிபிஐ அப்படிங்கிறது பாஜகவுடைய கையாட்கள் அப்படின்னு சொல்லி இப்ப அந்த வழக்கை எப்படி சிபிஐக்கு கொண்டு போனது அப்படிங்கறத கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கறத அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் டெல்லி பயணம் செல்கிறார். இன்னும் சொல்ல போனோம்னா பாஜகவுடைய நிர்வாகிகள் இன்றைக்கு தொடர்ந்து இந்த கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்க தனியா ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க, அவர்கள் தனியாக விசாரணை நடத்துகிற ஒரு காட்சிகளை எல்லாம் பொதுமக்கள் தினம்தோறும் காட்சிகள்ல பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆக ஒரு கமிஷன் வந்து எதுக்காக அமைக்கிறாங்க அப்படின்னா, அந்த கமிஷனுடைய விசாரணை, அந்த விசாரணை முடிவுகள் அப்படிங்கிறது சட்டமன்றத்துல நீங்க விவாதித்து அந்த விவாதத்தின் அடிப்படையில ஒரு புது சட்டத்தை ஏற்படுத்துகிற ஒரு முனைப்பையும் மாநில அரசாங்கம் எடுத்திருக்க முடியும். ஆனால் அது இன்றைக்கு ஸ்ட்ரக் டவுன் ஆயிருக்கு. 2026 அரசியல் நகர்வாகத்தான் பார்க்கப்படுகிறது.